نحمد الله العظيم، نصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، قال الله تبارك وتعالى في كلامه الأعلى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وما أرسلناك إلا رحمة للعالمين. وقال رسول الله صلى الله عليه وسلم: جعلت لي الأرض مسجدا وطهورا. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழனைத்தும் நம்மை படைத்து நமது கோடான கோடி தேவைகளை அனுதினமும் நிறைவேற்ற வைத்திருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ரசூல் அக்ரம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், வலிமார்கள், குறிப்பாக பாக்கியம் நிறைந்த பெருமானாரின் உம்மத்தினராகிய நம் அத்துணை பேர்களின் மீதும் அல்லாஹ்வின் சலாத்தும் சலாமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று துஆ செய்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதித்த மாதத்திலே நாம் இருக்கின்றோம். நாயகத்தை பற்றி அதிக அளவு பேசப்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கின்றது என்பதை நாம் அறிவோம். அதன் அடிப்படையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பேசி முடிக்க முடியாது. பெருமானாருடைய வரலாற்றை, அவர்களுடைய சாதனைகளை, அவர்களுடைய போதனைகளை இந்த உலகத்தில் இருக்கக்கூட கோடான கோடி முஸ்லிம்களும் அனுதினமும் பேசினாலும் சரி, அது ஒருபோதும் முடிவுறாது என்பதை நாம் விளங்க வேண்டும். அந்த அளவுக்கு பெருமானாருடைய வரலாற்றுடைய தாக்கமும் சீற்றமும் நம்மிடத்தில் இருக்கின்றது. ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நாம் இன்றைக்கு நாயகம் காட்டிய அற்புதங்கள், பெருமானார் நிகழ்த்திய அற்புதங்கள் என்கின்ற தலைப்பில் ஒரு சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ளலாம். அன்பிற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டுமல்ல, எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் சில அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கின்றார்.
அந்த நபிமார்களுக்கு என்று அல்லாஹ் சில அற்புதங்களை வழங்கியிருக்கின்றான். தக்க சமயத்திலும் எந்த நேரத்தில் அதை பயன்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய கட்டளை வருகின்றதோ நபிமார்கள் அதை செய்து காட்டுவார்கள். அப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரை ஒவ்வொரு நபிக்கும் என்று சில பிரத்யேகமான அற்புதங்கள், அரபியில் அதற்கு முஅஜிஸா என்று சொல்வார்கள். முஅஜிஸாக்களை அல்லாஹ் வழங்கியிருந்தான். ஆனால் நம்முடைய நாயகம் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா எல்லா நபிமார்களுக்கும் வழங்கிய அற்புதங்களை வழங்கிவிட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் ஒரு சில அற்புதங்களை கொடுத்திருந்தான். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய தடி அவர்கள் அதை எப்படி வேண்டுமானாலும் பயன்படுத்துவார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு நோயை குணமாக்கக்கூடிய கையை அல்லாஹ் வழங்கியிருந்தார். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த அனைத்து நபிமார்களுக்கும் வழங்கிய நியாமத்துகளை, முஅஜிஸாக்களை அல்லாஹ் வழங்கியிருக்கின்றார். சுப்ஹானல்லாஹ். நாயகம் உதித்தது முதல் அவர்கள் மறைவு வரை ஏராளமான அற்புதங்களை அல்லாஹ் அவர்கள் மூலமாக நிகழ்த்தியிருக்கின்றார். அன்பிற்குரியவர்களே, அதை பற்றி நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் எந்த அளவுக்கு உயர்ந்தவர்களாகவும் நபிமார்களுடைய தலைவர் எப்படி இருந்தார்கள் என்பதை நாம் சிந்திக்க பெருமானாருடைய அற்புதங்கள் இதன் மூலமாக நாம் சிந்தித்தோம் என்று சொன்னால் மிக ஒரு பிரமிப்பாகவும் நாயகத்தினுடைய அந்தஸ்து என்னவென்று அல்லாஹ்விடத்தில் அவர்கள் எந்த அளவுக்கு உயர்ந்த அந்தஸ்தை பெற்றிருக்கின்றார்கள், நம் போன்று சாதாரண மனிதர் அவர்கள் அல்ல என்பதை உணர நம்மால் தெளிவாக இந்த அவருடைய அற்புதங்களை பார்க்கும் பொழுது விளங்க முடியும். இன்னைக்கு சில புதுமைவாதிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித உருவத்தில் இருப்பதை ஒரே ஒரு காரணமாக வைத்துக் கொண்டு நாயகமும் நம்மை போன்ற ஒரு மனிதர் தான் என்று பெருமானாருடைய அந்தஸ்தை தரம் தாழ்த்தி பேசக்கூடிய அந்த நாவுகளுக்கெல்லாம் நாம் சொல்லக்கூடிய பதிலாக பெருமானாருடைய அற்புதங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அளவுக்கு ஏற்படுத்தி இருக்கின்றார். அன்பிற்குரியவர்களே, வானத்தை அல்லாஹ் பெருமானாருக்கு வசப்படுத்தி கொடுத்திருக்கின்றான். வானம் அதாவது விண்வெளி. சையதுனா அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மடியிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய மடியிலே பெருமானார் படுத்துக் கொண்டிருக்கும் பொழுது வஹி வருகின்றது. வஹியுடைய அந்த பாரம், அவருடைய தாக்கம் எந்த ஒரு அடியாரான தாங்க முடியாது. பெருமானார் அந்த வஹியுடைய பாரத்தின் காரணமாக மயக்கம் முற்று தூங்கி விடுகிறார்கள். அசருடைய நேரம் வந்தது. பெருமானார் மயக்கத்துல தூங்கிட்டாங்க. அசருடைய நேரம் கடந்து விட்டது.
பிறகு பெருமானார் விழிக்கின்றார்கள். விழித்தவுடன் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கேட்கின்றார்கள், அலியோடைய அசர் என்ன ஆனது, உன்னுடைய அசர் என்ன ஆனது என்று கேட்கின்றார்கள். சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதில் தருகிறார்கள், நாயகமே, என் மடியில் நீங்கள் உறங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள், உங்களை எழுப்புவதற்கு தைரியமும் மனமும் எனக்கு இல்லை. ஷரியத்தை 5 வேளை அல்லாஹ்விடத்திலே நமக்கு வாங்கி கொண்டு வந்து கொடுத்தவங்களே அவங்க தான். அவங்க உறங்கும் பொழுது அவங்களை எழுப்பி யாராவது கேட்க முடியுமா? சரி, அலி ரலியல்லாஹு அன்ஹு அப்படி பதில் தராங்க, என்னால் எனக்கு எழுப்ப தைரியம் இல்லை யார் ரசூலுல்லாஹ் என்று. பெருமானார் உடனே அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கின்றார்கள். சென்ற மறைந்த சூரியன் மீண்டும் வருகின்றது. அசருடைய வக்தை நிறைவேற்றுகின்றார்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு. பிறகு மக்ரிபுடைய வக்து துவங்குகின்றது. சஹீஹான அத்தனை ஹதீசுகளில் கிதாபுகளிலும் பதிவு செய்யப்பட்ட நிகழ்வு. நாயகத்துக்கு அல்லாஹ் வானத்தை அந்த அளவுக்கு வசப்படுத்தி கொடுத்திருந்தார். புகாரியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், ஒரு சஹாபி, கிராமவாசி ஒரு சஹாபி வராங்க ஜும்மா நாள் என்று பெருமானாரிடத்திலே வந்து, யா ரசூலல்லாஹ், எங்களுடைய கிராமத்திலே சில நாட்களாக மழை பொழியவில்லை, பயிர்கள் எல்லாம் வாடி வதங்குகின்றன, யா ரசூலல்லாஹ் நீங்க துஆ செய்யுங்க என்று சொல்கின்றார்கள். பெருமானார் துஆ செய்கின்றார்கள். அடுத்த ஜும்மா வருது, அதே கிராமவாசி வரார். காரணம், மழை கொட்டோ கொட்டு என்று அவருடைய கிராமத்திலே கொட்டுகின்றது. எல்லா நீர், நிலம், குட்டை, கிணறு எல்லாம் நிரம்பி விட்டது, இன்னும் மழை நிக்கல. அதே கிராமவாசி, அதே சஹாபி வந்து அடுத்த ஜும்மாவிலே பெருமானாரிடத்திலே சொல்கின்றார், யார சொல்றார் நிப்பாட்டு. என்ன சொல்றாங்க? அவர் சொல்ற வார்த்தை என்னது? யார சொல்றா நிப்பாட்டுங்க போதும் என்று பெருமானத்தில் அந்த சஹாபி முறையிடுகின்றார். உடனே பெருமானார் அல்லாஹ் இடத்திலே துஆ செய்கின்றார்கள், அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா. எப்பொழுதுமே இது பெருமானார் நமக்கு கற்றுத்தந்த விஷயம். மழை பெய்யும் பொழுது மழையை நிப்பாட்டு என்று நாம் என்ன செய்யக்கூடாது, ஒருபோதும் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கக்கூடாது. ஆனா நம்ம அதெல்லாம் தாண்டி நம்முடைய வேலைக்கு ஏதாவது இடையூறா இருந்துச்சு, எங்கேயாவது கிளம்பணும், அந்த நேரத்தை மழை பெஞ்சிச்சுன்னா மழையை திட்டுவோம் நம்ம. மழை முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய ரஹ்மத் எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஹதீஸ்களில் வருகின்றது, மழை பெய்யக்கூடிய அந்த சமயத்திலே துஆ கேட்டால் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இறங்கி கொண்டிருக்கும் பொழுது நாம் துஆ கேட்போம் என்று சொன்னால் அது அல்லாஹ்விடத்திலே கபூலாகக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம் என்று சில பட்டியல்கள் வருகின்றது ஹதீஸ்களில். அதில் ஒன்று மழை பெய்யும் சமயம். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், நம்முடைய வேலைகள், துனியாவுடைய நம்முடைய வேலைகள் பாழா போகின்றது என்று எண்ணிக்கொண்டு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நாம் நிராசையாக பார்ப்போம். அது தேவையில்லை என்று நினைப்போம். அப்படி நினைக்கக்கூடாது. பெருமானார் சொல்லி தராங்க, அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா, யா அல்லாஹ் எங்களுக்கு போதும். அதோட கருத்து என்னது? எங்களை இங்க இருக்கக்கூடிய இடத்துக்கு மழை வேண்டாம் யா அல்லாஹ், வேற எங்க மழை தேவைப்படுதோ அந்த இடத்துக்கு அந்த மழையை அனுப்பு யா அல்லாஹ் என்று பெருமானார் துஆ கேட்கின்றார்கள். உடனடியாக அவங்களுக்கு மழை நிப்பாட்டப்படுகின்றது. அந்த அளவுக்கு பெருமானாருக்கு அல்லாஹ் வானத்தை வசப்படுத்தி கொடுத்திருக்கின்றார்.
அது மட்டுமல்ல, நீர் பெருமானாருக்கு முழுமையாக வசப்படுத்தப்பட்டது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு முறை நீரை வசப்படுத்தி காட்டினார்கள். ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்நாள் முழுக்க நீர் அவர்களுக்கு அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்திருந்தான். வரலாற்றை நாம் படித்திருப்போம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஃபிரௌனுடைய சமுதாயம், ஃபிரௌனுடைய கூட்டம் துரத்தி கொண்டு வரும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய சமுதாயத்தினரும் நைல் நதிக்குள்ளே செல்வார்கள். எப்படி செல்றாங்க? அல்லாஹ் அவர்களுக்கு அந்த ஆற்றலை வழங்குகின்றார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அசாவை, அவருடைய தடியை வைத்து கடலை நதியை அடிக்கின்றார்கள். அது 12 பிளவுகளாக ஊற்றெடுத்து பிளவுபடுகின்றது. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகம் அதிலே தப்பிக்கின்றார்கள் என்று நாம் வரலாறை பார்க்கிறோம். அதுபோன்று ஒரு சமயத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு நடந்தது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்நாள் முழுக்க அதை நிகழ்த்தி கொண்டே இருக்கின்றார்கள். தபூக்கு போர் வரலாற்றில் மிக ஒரு கடுமையான போர் என்று சொல்வார்கள். கஸ்வத்துல் மஹ்ஷரா ரொம்ப சிரமமான ஒரு போர். காரணம், அங்க அந்த போரின் பொழுது எண்ணிக்கை அளவில சஹாபாக்கள் 1400 பேர் இருக்கிறாங்க. தண்ணி இல்லை, சரியான வாகனம் இல்லை, சரியான ஆயுதம் இல்லை, மிக சிரமமான முறையில பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். உணவும் கிடையாது. சஹாபாக்கள் ரொம்ப சோர்வடைகின்றார்கள். என்ன பண்றாங்க? இருக்கக்கூடிய ஒட்டகத்தை பயணித்து வந்து கொண்டிருந்த ஒட்டகத்தை அறுத்து ஒட்டகத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரை எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் பரிமாறிக்கொண்டும் அதனுடைய உணவையும் உட்கொண்டு வருகின்றார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்க்கிறாங்க, நேரா பெருமானார்ட்ட வராங்க. யாரும் சொல்லலாம், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய வாகனமும் மிகவும் குறைவாக இருக்கின்றது. இப்படியே உணவு பற்றாக்குறையின் காரணமாகவும் தண்ணீர் இல்லாததன் காரணமாகவும் ஒட்டகத்தை நம்ம அறுத்துட்டு இருந்தோம்னு சொன்னா அடுத்து நம்ம பயணமும் நம்முடைய போரும் மிக சிரமமாக ஆகிவிடும் என்று நாயகத்தை பார்த்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கின்றார்கள், எம்பெருமானார், நீங்கள் ஒட்டகத்தை அறுத்துதான் எங்களுக்கு தண்ணி தர வேண்டுமா? அல்லாஹ் உங்களுக்கு ஏராளமான அற்புதங்களை வழங்கியிருக்கின்றான் அல்லவா என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை எல்லாம் அழைக்கின்றார். என்ன தண்ணீர் இருக்கோ அதை கொண்டு வாங்க என்று சொல்கின்றார்கள். ஒரு குடம் அளவுக்கு தண்ணீர், ஒரு குடம் அளவுக்கு தண்ணீர் இருக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செம்பை எடுக்கிறாங்க. அதுல பெருமானாருடைய கையை உள்ளே வைக்கின்றார். எல்லா சஹாபாக்களையும் கூப்பிடுறாங்க. 1400 பேர், எத்தனை பேருங்க? 1400 சஹாபாக்கள் வருகின்றார்கள். எல்லாருக்கும் எந்த அளவுக்கு தேவையோ எல்லாரும் தண்ணியை குடிச்சுக்கிறாங்க, எல்லாரும் உது செஞ்சுக்கிறாங்க. இருக்கக்கூடிய அத்தனை வாகனங்களும் தண்ணீர் எல்லாம் பருகி விட்டது. அந்த குடத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு குடம் தண்ணி அப்படியே இருக்கு.
சையதுனா அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கும் பொழுது சொல்கின்றார்கள், எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகத்திலே அவர்கள் தன்னுடைய அசாவை அடித்து கடலுடைய நதியுடைய ஊற்றை 12 ஊற்றுகளாக எடுத்தார்களோ, என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 5 விரல்களில் இருந்து நீர் ஊற்றெடுத்து வந்தது என்னுடைய கண்ணால் நான் பார்த்தேன் என்று அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள். மூமின்களே, நீரை நாயகத்துக்கு அல்லாஹ் அந்த அளவுக்கு வசப்படுத்தி கொடுத்திருந்தார். தண்ணீரை ஒரு குடம் தண்ணி எத்தனை பேருக்குங்க? 1400 பேர் முழுக்க அருந்தி விட்டார்கள். ஒட்டகம் இருக்கக்கூடிய அத்தனை வாகனங்களும் அருந்தி விட்டது. ஒரு ஒட்டகம் எவ்வளவு தண்ணி குடிக்கும்? 6 மாசத்துக்கு தேவையான ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நமக்கு சயின்ஸ் சொல்லுது. அத்தனை ஒட்டகங்களும் நாயகத்துடைய அந்த முஅஜிஸாவின் மூலமாக தண்ணீர் அருந்தி விட்டது. ஆனால் இருக்கிற தண்ணி அப்படியே இருக்கு. பெருமானார் நிகழ்த்திய அற்புதம். அடுத்தபடியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் உணவை வசப்படுத்தி கொடுத்திருந்தான். பெருமானார் தொட்டதெல்லாம் பரக்கத்து தானே. பெருமானார் தொட்டதெல்லாம் பரக்கத்து. என்னைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு காலடி எடுத்து வைக்கின்றார்களோ, வறட்சியில் இருந்த அந்த பூமியெல்லாம் செழிப்பாக ஆகிவிட்டது, வளம் பொருந்தியதாக ஆகிவிட்டது, நீர்நிலங்கள் எல்லாம் நிரம்பி விட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செய்து மதீனாவிலே அவருடைய புனிதமான பாதம் பட்ட பொழுது, அப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் உணவிலும் பரக்கத்தை கொடுத்திருந்தான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ஹதீஸில திண்ணை தோழர்கள் என்று சொல்வார்கள், அஸ்ஹாபு சுஃபா என்று சொல்வார்கள். அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திண்ணையிலே, மஸ்ஜித் நபவியுடைய திண்ணையிலே எப்பொழுதும் இருப்பாங்க. இவர்களுக்கு என்று வீடு எதுவும் இருக்காது. ரொம்ப மிகவும் ஏழையான சஹாபாக்கள், ரொம்ப பசியில இருக்கிறாங்க. அதுல ஒரு ஆள் யாரு? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. ரொம்ப கடுமையான பசியில இருக்கிறாங்க. யாருக்கிட்டையாவது உணவு கேட்போம்னு சொல்லி காத்து கொண்டிருக்கிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வராங்க. யார் வரா? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகின்றார்கள். இக்ரினி யா அபூபக்கர் அப்படின்றாங்க. இக்ரினி அபி என்று சொன்னால் அரபியில 2 அர்த்தம் இருக்கு. இந்த ஒரே வார்த்தைக்கு 2 அர்த்தங்கள் இருக்கின்றது. ஒண்ணு, எனக்கு ஏதாச்சும் ஓதி காட்டுங்க. முதல் அர்த்தம் என்னது? எனக்கு ஏதாச்சும் ஓதி காட்டுங்க. இன்னொரு அர்த்தம் இருக்கின்றது, என்னை அழைத்து கொண்டு போய் உணவு பருகு, எனக்கு உணவு புகட்டுங்க, உணவு ஏதாவது கொடுங்க, விருந்து ஏற்பாடு செய்யுங்க என்று 2 அர்த்தம் இருக்கின்றது. இவர் இக்ரீனி என்று சொன்னவுடன் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு முதல் அர்த்தத்தை வழங்கிட்டார். இவர் கடுமையான பசியில ஏதாவது சாப்பாடு போடுங்க என்ற அர்த்தத்திலே இக்ரீனி என்று சொல்கின்றார். ஆனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு விளங்கி கொண்டது என்னது? நம்ம ஏதோ ஓதி காட்ட சொல்றாரு போலன்னு சொல்லி அபூபக்கர் ரலியல்லாஹு உட்கார வச்சு சூரத்துல் பக்கரா ஓதுறான். சூரத்துல் பக்கரா எத்தனை ஜுசுங்க? 2.5 ஜூஸ், ஏறத்தாழ 2.5 ஜூஸ்.
அது நம்ம ஓதுற மாதிரி கயாமையா அப்படின்னு ஓதுவாங்களா சஹாபாக்கள்? நிறுத்தி நிதானமா தஜ்வீதோட அழகா எவ்வளவு நேரம் ஓதிருப்பாங்க யோசிச்சு பாருங்க. இவரு கடுமையான பசியில இருக்கிறாரு. உட்கார வச்சு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்றாங்க, சூரத்துல் பக்கரா 286 ஆயத்தை ஓதிட்டு இருக்கிறாங்க. ஒரு மெல்லிறாரு, எப்படா இவன் நம்மளை விட்டு இவர் போவார் என்ற நிலைமையில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறாங்க. முழுசா ஓதி முடிச்சுட்டு போயிட்டாங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. இப்ப அபூ ஹுரைரா ரலியல்லாஹு சரி அடுத்து யாராவது வந்து அவங்கள்ட்ட கேட்போம்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. அடுத்து உமர் ரலியல்லாஹு வராங்க. உமர் ரலியல்லாஹு அவங்க கிட்டையும் இக்ரினி என்று சொல்கின்றார். அவங்களும் முதல் அர்த்தத்தை புரிஞ்சுக்கிறாங்க. அடுத்து சூரத்து ஆல இம்ரான் உட்கார்ந்து வச்சு ஓதி காட்டுறாங்க. சூரத்து ஆல இம்ரான் ஒரு ஜுசு போய்கிட்டே இருக்கு. ரெண்டு பேரும் இந்த அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. அவர் ஒரு வழி ஆயிட்டார், அவ்வளவுதான் போல, இன்னைக்கு நம்ம ஜனாசா தான் போலன்ட்டு ஒரு வழி ஆயிட்டாரு. அடுத்து நம்முடைய நாயகம் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகை தருகின்றார்கள். மனசுல ஒரு பதட்டம். 4-5 சூறா தெரிஞ்ச அபூபக்கரும் உமருமே வந்து என்ன பண்ணிட்டாங்க, இப்படி நமக்கு ஓதி காமிச்சிட்டாங்களே, முழு குர்ஆனும் இறக்கப்பட்டவர்கள், முழு குர்ஆனும் மனனமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓத ஆரம்பிச்சா இன்னைக்கு நம்ம நிலைமை என்ன ஆகும், பெருமானார் ஓதி காட்டினா என்ன ஆகும் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காரு. நினைச்சுக்கிட்டே பெருமானார் கேட்கிறாங்க, இக்கிரு இனி என்று கேட்கின்றார்கள். உடனே ரசூலுல்லாஹ் சிரிக்கிறாங்க. பெருமானார் சிரிக்கின்றார்கள். சிரித்து விட்டு சொல்கின்றார்கள், அபூபக்கர் உமரை போன்று நான் ஓதியெல்லாம் காட்ட மாட்டேன், வா வா போலான்றாங்க. துள்ளி குதிச்சுட்டு ஓடுறாங்க. அன்பிற்குரியவர்களே, இங்கே நான் பார்க்க வேண்டும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்தில் கிடையாது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து என்ன பண்ணிட்டு போனாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்ணிட்டு போனாங்கன்னு பெருமானாருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. ஆனா பெருமானார் வந்தோடனே சொல்லிட்டாங்க, அபூபக்கர் உமர் செஞ்சது மாதிரி நான் என்ன பண்ண மாட்டேன், செய்ய மாட்டேன். யார் அறிவிச்சு கொடுத்தது? பெருமானாருக்கு இந்த மறைவான ஞானத்தை யாரு கொடுத்தது? அல்லாஹ் கொடுத்தது. எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பெருமானார் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு வாங்கி கூட்டு போறாங்க. சந்தோஷமா பெருமானாரோட பின்னாடி ஓடுறாங்க. இந்த ஹதீஸோட நிறைவுல முடிச்சிருவோம். பின்னாடி சந்தோஷமா போனா ரசூல்லா வீட்டுக்கு கூட்டு போயிட்டு ஒரு கிளாஸ்ல ஒரு டம்ளர்ல பாலை கொடுக்குறான். சரி பால் நமக்கு தான் போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பாலை வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது ஒன்ன மாதிரியே ஒரு 80 பேரு திண்ணை தோழர்கள் பசியோட இருக்காங்க, போய் கூட்டு வா அப்படின்னா. ஒன்ன மாதிரியே எத்தனை பேர் இருக்காங்க? ஒரு 80 பேர் இருக்காங்க. ஒரு கிளாஸ் பாலை பார்த்துட்டு யாரும் சொல்லல, ஒரு கிளாஸ் தான் இருக்கு, ஒரு மடங்கு குடிச்சா கூட 80 பேருக்கு பத்தாது அப்படின்னு யோசிக்கிறாரு. ஓ போய் கூப்பிட்டு வா, உன்ன மாதிரி தான் அவங்களும் பசியா இருக்காங்கன்றாங்க. உடனே போய் 80 பேரை கூட்டு வராங்க. இப்போ அபூ ஹுரைரா ரலியல்லாஹு ஒரு தந்திரத்தை நம்ம ஒரு ட்ரிக் பண்ணிடலாம், அந்த 80 பேர்ல முதல் ஆளா நம்ம போய் நின்றுடலாம், கிளாஸை கையில கொடுத்தோடனே மொத்தமா வாங்கி குடிச்சு காலி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு முதல் ஆளா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு நிக்கிறாங்க. பெருமானார் பாலை கொடுக்கும்போது நீ இப்படி வா, ஓரமா வா, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு யாருக்கிட்ட கத்துற வேலைக்கு ஆகுமா? நாயகத்துக்கிட்ட நீ இப்படி ஓரமாவா, மத்தவங்களாம் குடிக்கட்டும். என்ன யாரும் சொல்லலாம், 80 பேர் குடிச்சு முடிச்சோன்னா நீ குடிப்பா அப்படின்னு சொல்றாங்க. அந்த 80 பேரும் பெருமானாருடைய புனிதமான கரம் பட்ட அந்த பால் குவளை எடுத்து குடிக்கிறாங்க. 80 பேரும் குடிச்சு முடிச்சுட்டு ரிட்டர்ன் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு வருது. அதே லெவல் கிளாஸ் பால் இப்ப குடின்றாங்க, குடிக்கிறாங்க, எடுக்கிறாங்க, குடின்றாங்க. இது போல 3 வாட்டி சொல்றாங்க. யாரும் சொல்லல, இதுக்கு மேல என்னால குடிக்க முடியாது, இதுக்கு மேல என்னால குடிக்க முடியாது என்று மீதம் அந்த பாலை அப்படியே பெருமானார்கிட்ட கொடுக்குறாங்க. ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், அந்த மீதம் உள்ள பாலை எங்கள் வீட்டில் வைத்து நாங்கள் பல நாட்களாக சூடு பண்ணி குடிச்சுக்கிட்டே இருந்தோம். பெருமானாருக்கு அல்லாஹ் உணவில் கொடுத்த பரக்கத்து. பெருமானார் கைப்பட்டா என்ன ஆகும்? உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா பெருமானாருக்கு நெய் கொடுத்து அனுப்புறாங்க. பெருமானார் நெய் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நெய்யை கொடுத்து அனுப்புறாங்க. ரசூலுல்லாஹ் பெருமானாருக்கும் அவங்களுடைய குடும்பத்துக்கும் ஒரு வழக்கம், யாராச்சும் ஏதாவது கொடுத்து அனுப்பிச்சாங்கன்னா திருப்பி அதை வெறும் காலியா நம்மள மாதிரி டப்பாவை கழுவி இல்லை கழுவாமையே கொடுக்க மாட்டாங்க, வேற ஏதாச்சும் வச்சு கொடுப்பாங்க. அப்ப பெருமானார் வீட்டுல எதுவுமே இல்லை, இருக்கிற நெய்யில கொஞ்சம் நெய்யை பெருமானார் எடுத்துட்டு மிச்ச நெய்யை வச்சு அப்படியே உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அனுப்புறாங்க. அனுப்பும் பொழுது பெருமானார் ஒண்ணு சொல்லி அனுப்புறாங்க, இந்த பாத்திரத்தை எப்பவுமே கவுத்திராதீங்க, இந்த பாத்திரத்தை எப்பொழுதும் கவுத்தி விடாதீர்கள், அது அப்படியே நேராக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. ஹதீஸிலே வருகின்றது, சஹாபா உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெருமானார் மிச்சம் கொடுத்த அந்த ஒரு கொஞ்சம் கொஞ்சம் நெய்யை வச்சு நெய் வியாபாரம் பண்றாங்க. என்ன பண்றாங்க? நெய் வியாபாரம் பண்கிறார்கள். நெய் வியாபாரம் வீட்டுக்கு எல்லாருக்கும் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க அந்த பெருமானார் மிச்சம் கொடுத்த நெய்யை வச்சு நெய் வியாபாரம் பண்ணி தன்னுடைய வாழ்க்கையை கழித்தார்கள் என்று ஹதீஸிலே வருகின்றது. அன்பிற்குரியவர்களே, இப்பேற்பட்ட அற்புதங்களுக்கு சொந்தக்காரர் தான் நமது நாயகர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால் அவருடைய வாழ்க்கையை நாம் அறிய வேண்டும். அதிகம் அதிகமாக நாயகத்தை பற்றி படித்து நம்ம தெரிஞ்சுக்கணும். பெருமானாருக்கு அல்லாஹ் எந்த அளவுக்கு ஆற்றலை வழங்கியிருக்கின்றான், அவர்கள் எந்த அளவுக்கு சிறப்புக்குரியவர்கள், எந்த அளவுக்கு அவர்கள் உயர்ந்தவர்கள், அவர்களுக்கும் நமக்கும் எந்த அளவுக்கு நெருக்கமான தொடர்பு இருக்கின்றது, நமக்காக வாழ்ந்தவர்கள் அவர்கள் என்பதையெல்லாம் நாம் உணர வேண்டும் என்று சொன்னால் அண்ணலாரின் வாழ்க்கை வரலாறுகளை நாம் படித்தால் தான் முடியும். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை முழுவதுமாக படித்து அறிந்து புரிந்து அண்ணலாரை உண்மையான முறையிலே நேசித்து நம் உயிரிலும் மேலானவர்களை உயிரிலும் மேலாக நேசித்து அவர்களுடைய துஆ பரக்கத்திலே பெற்று சுவனம் செல்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அத்தனை பேர்களுக்கும் அருள் புரிவானாக என்று துஆ செய்த நான் நிறைவு செய்கின்றேன். ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.